ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக இந்த இஸ்லாம் பீடு நடையோடு ஒரே பாதை தான், ஒன் வே, உயர்வாக மட்டுமே இஸ்லாம் காணப்படும். காரணம் என்ன? பரஸ்பர உபதேசங்கள், நாடு, நிலம், மொழி, தேசம் கடந்த உபதேசங்கள். இங்க உட்கார்ந்துட்டு மக்காவில் ஆற்றப்படுகிற இறை வசனங்கள், இறை தூதர்களுடைய வழிகாட்டுதல்களை தெரிந்து கொள்ளலாம். உபதேசங்கள் தான் உலகத்தையும் மனிதர்களுடைய இதயங்களையும் உயிர்ப்பிக்கிறது. எந்த வார்த்தை காதின் வழியே கல்புக்குள் போய் என் வாழ்க்கையை நிலைநிறுத்தும் தெரியாது. அதற்கு காரணியாக யாரும் இருக்கலாம். நமக்கு ஏன் வம்பு? பெற்றோர்கள் கூட பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்வதில்லை. அவங்களே முடிவுக்கு வந்துடுறாங்க, சொன்னா கேட்க மாட்டான். இது மிகப்பெரிய விபரீதங்களை சமூகத்தில் உருவாக்கி வைத்திருக்கிறது.